கார்த்தி ரேவதி சீரியலில் இன்றைக்கி ஒரு வேறு லெவல் செம மாசான அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். சாமுண்டேஸ்வரி வந்து கார்த்தியை மாப்பிள்ளை ஆகிறதுக்காக செம மாஸ்டர் பிளான் போடுறாங்க. அதுக்கு முன்னாடி உடம்பு சரியில்லை, கொஞ்சம் உங்களுக்காக தான் வீடியோ போடுறேன். எவ்வளோக்குள்ள பிடிக்குமோ லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் சாமுண்டேஸ்வரி செம கோவத்தில் வந்து மாயா வீட்டுக்கு வந்துடுறாங்க. வந்தோடனே என்னாச்சு அப்படின்னு சொல்கிறப்ப, உங்களை பற்றின எல்லா விஷயங்களும் எனக்கு தெரிஞ்சிருச்சு, என்ன நினச்சிக்கிட்டு இருக்கீங்க? நானும் பொறுத்திருந்து பார்த்தா என் குடும்பத்திலேயே வந்து விளையாடலான்னு பார்த்துட்டீங்களா? என் ரேவதி என் பொண்ணு வந்து எவ்வளோ நல்லவ தெரியுமா? இத்தனை வருஷம் கழிச்சு நான் சொன்னேங்கிற இதுக்காக வந்து கல்யாணத்துக்கு சம்மதம் சொல்லியிருக்கா. அப்படி இருக்கும்போது நீங்கள் இப்படி ஒரு விஷயத்தை வந்து கேவலமாக பண்ணி வச்சுருக்கீங்களே, உங்களெல்லாம் சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி உடனே வந்து மாயா வந்து காலில் விழுந்து அழ ஆரம்பிச்சிடுறாங்க. மேடம் ஏதோ தெரியாமல் பண்ணிட்டோம், தயவு செஞ்சு எங்களை விட்டுருங்க, நாங்கள் ஊரை விட்டு நாங்கள் ரெண்டு பேரும் வந்து எங்கேயாவது போய் பொழைச்சிக்கிறோம் அப்படிங்கிறப்ப, ஓ காலில் விழுந்துட்டா நான் உன்னை மன்னிச்சிருவேன்னு நினச்சிக்கிட்டு இருக்கியா? என் பொண்ணு வாழ்க்கையோட வந்து நீ வந்து காலில் விழுந்துட்டா நான் உன்னை விட்டு வச்சிருவேன்னு நினச்சிக்கிட்டு இருக்கியா? உங்களெல்லாம் சும்மா விட மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி கையில் இருக்க பொருளை பார்த்துட்டு மேற்கொண்டு வந்து இந்த பக்கம் மகேஷ் வந்து, மேடம் அவள் தான் சொல்கிறாள்ல, நாங்கள் ரெண்டு பேரும் எங்கேயாவது போயிடுறோம், எங்களை விட்டுருங்க அப்படின்னா, விட்டுடுறேன், உங்களெல்லாம் வந்து விட்டு வச்சதே தப்பு தான் அப்படின்னு சொல்லிட்டு அதிரடியாக வந்து மகேஷ்க்கு ஒரு முடிவு கட்டுறாங்க. அடுத்த செகண்ட் வந்து இந்த பக்கம் மாயா பார்த்து பயந்து நடுங்குறாங்கன்னே சொல்லலாம். என்ன இப்போ இப்படி வந்து செய்வேன்னு எதிர்பார்க்கலையா, இனிமேல் எல்லாமே அப்படி தான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கும் ஒரு முடிவு கட்டிட்டு இந்த பக்கம் செஞ்ச பாவத்துக்கு இதுதான் வந்து கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு செம கோவத்தில் கையில் இருக்க பொருளை எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு வந்துடுறாங்க. வீட்டுக்கு வந்தோடனே சாமுண்டீஸ்வரியிலேருந்து எல்லாரும் நின்றுட்டு இருக்காங்க. அந்த சமயம் பார்த்து என்ன ஆச்சுமா, எவ்வளோ கோவமாக போனேன் ஏமா அப்படின்னு ரேவதியிலேருந்து எல்லாரும் கார்த்தி எல்லாரும் கேட்டுக்கிட்டு இருக்கப்ப, அவங்க ரெண்டு பேருக்கு வந்து நான் என்ன வந்து செய்யணுமோ அதை கரெக்டாக செஞ்சு முடிச்சாச்சு அப்படின்னு, இப்படி செய்கிறது தப்பு இல்லையா, என்னம்மா அவசரப்பட்டுட்டியம்மா, இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு. இங்கே பாரு, உன் வாழ்க்கைக்காக நான் என்ன வேணாலும் யாருக்கிட்ட வேணாலும் எதுக்கு வேணாலும் வந்து துணிஞ்சு நிற்பேன், நீ அதை பற்றிலாம் கவலைப்படாத, என்னை பற்றி வந்து ஒரு பிரச்சனையும் கிடையாது, அவங்க வந்து தப்பு செஞ்சாங்கல்ல அதுக்கு பதிலடி கொடுக்க வேண்டியது என்னுடைய கடமை, உன்னோட அம்மாவா அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே இந்த பக்கம் கார்த்திக் வந்து சொல்கிறாங்க ரேவதி கிட்ட வந்து, விடு ரேவதி கொஞ்சம் அழாத அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்க வந்து தப்பு செஞ்சுருக்காங்க, அது மட்டும் இல்லாமல் உன் வாழ்க்கையை வந்து காப்பாற்றி கொடுத்துருக்கும் போது உனக்கு இப்பயே கல்யாணத்துக்கு முன்னாடி தெரிஞ்சிச்சுன்னு நீ நிம்மதியாக இரு அப்படிங்கிற மாதிரி கார்த்திக்கும் வந்து தைரியம் கொடுத்துட்ருக்காங்க. அந்த சமயத்தில் கரெக்டாக வந்து பார்த்தா பாட்டி வந்துடுறாங்க. பாட்டி வந்துட்டு, இங்கே பாருமா ரேவதி, நல்ல வேலைம்மா, எல்லா விஷயங்களும் கேள்விப்பட்டு தான் நான் வந்தேன். இங்கே பாரு, ஒரு விஷயத்தை மட்டும் புரிஞ்சுக்க, இங்கே பாரு, நீ வந்து வருத்தப்படக்கூடாது, அந்த மகேஷ் மாதிரி ஒரு ஆள் உன்னை கல்யாணம் பண்ணிக்கலன்னு நீ சந்தோஷம்தான் படணும் தவிர மேற்கொண்டு வருத்தம்லாம் பட்டுக்கிட்டு இருக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. சாமுண்டீஸ்வரி இங்கே பாரு, கோவத்தை எல்லாத்தையும் ஓரமாக ஒதுக்கி வச்சுட்டு சொந்த பந்தமாக வந்து ஒரு பிரச்சனைன்னு வர்றப்ப நம்ம எல்லாரும் சேர்ந்து ஒத்துமையாக இருக்கணும். நான் சொல்கிறத கேளு, பேத்தி வந்து என்கிட்டயே வந்து என் பேரனுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்துறேன், நம்ம எல்லாரும் ஒரே குடும்பமாக இருக்கலாம் அப்படின்னு என்னவா சொல்கிற ரேவதி அப்படின்னு கேட்டோன்னே, மகேஷை பற்றின விஷயம் எனக்கு தான் தெரிஞ்சிருச்சே, அதான் கல்யாணமும் நின்றுச்சு, அவனுக்கும் முடிவு கட்டிட்டாங்க அம்மா, எனக்கு இதுக்கப்புறம் வந்து உங்கள் பேரனை கல்யாணம் பண்ணிக்க எனக்கு மனப்பூர்வமாக சம்மதம் அப்படிங்கிற மாதிரி வந்து அதிரடியாக சொல்லிடுறாங்க. சொன்னதுக்கப்புறமா சாமுண்டேஸ்வரி அதான் எல்லாரும் சொல்லிட்டாங்கல்ல, அப்புறம் என்ன, நீயும் சம்மதம் சொல்லு அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ தான் வந்து சாமுண்டேஸ்வரியை வந்து இப்படி எழுப்பி விட்றாங்க. பார்த்தா வந்து அவங்க ஃப்ரெண்டு மல்லிகா கிட்ட வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. இது எல்லாமே வந்து கனவாயிடுச்சு. அப்போ என்ன ஆச்சு, அதான் கல்யாணத்தை கோவமாக போனேன் நிப்பாட்டினியா இல்லையா அப்படிங்கிறப்ப நிப்பாட்டலை அப்படின்னு. அப்போ மகேஷை வந்து நீ உன் பொண்ணுக்கு வந்து இவ்வளவும் தெரிஞ்சு கல்யாணம் பண்ணி கொடுக்க போறியா? அதெல்லாம் கிடையாது, நான் வந்து அவசரப்பட்டு அவனுக்கெல்லாம் செய்ய மாட்டேன், கல்யாணம் பண்ணி வைக்க மாட்டேன். நான் ஒரு திட்டம் வச்சுருக்கேன், கல்யாணத்தில் வந்து நடக்கும், என் பொண்ணுக்கு நல்லபடியாக கல்யாணம் நடக்கும். ஆனால் நிச்சயமாக அந்த மகேஷ் தாலி கட்ட மாட்டான், அது மட்டும் உறுதியாக சொல்கிறேன், நீ கல்யாணத்துக்கு வந்துரு. அப்படி என்ன திட்டம் போட்டிருக்க எனக்கிட்ட சொல்ல அப்படின்னு மல்லிகா கேட்டோன்னே, இப்போதைக்கு என்னோடய திட்டத்தை யாருக்கிட்டையும் நான் சொல்ல போகிறது கிடையாது, அப்படி சொல்லிட்டா வந்து எல்லாமே வந்து பிரச்சனையாயிடும், அதனால் நீ வந்து கல்யாண மண்டபத்துக்கு வந்துரு அப்படிங்கிற மாதிரி வந்து இந்த பக்கம் மல்லிகா கிட்ட அதிரடியாக சொல்லிவிட்டு வீட்டுக்கு வந்துடுறாங்க. வீட்டுக்கு வந்ததுக்கப்புறமா இங்கே வந்து ரேவதியிலேருந்து எல்லோரும் இருக்கப்ப, அம்மா அடுத்தது என்ன பண்ண போகிறீங்க அப்படின்றப்ப, கல்யாணம் வரப்போகுதில்ல, இப்போ பட்டுப்புடவை இதெல்லாம் வந்து எடுக்கணும்ல அப்படின்னு சொல்லிட்டு வந்து கார்த்திகை வந்து ஃபோன் பண்ணி எல்லா பட்டுப்புடவை எடுத்துகிட்டு வர்றதுக்காக வந்து வீட்டுக்கு எடுத்துகிட்டு வர சொல்கிறாங்க. அந்த சமயத்தில் தான் இங்கே வந்து பொண்ணுங்க எல்லோரும் வந்து விரித்து பார்க்குறாங்க. வந்து அப்போ தான் வந்து சொல்கிறாங்க இந்த மாதிரி, இங்கே பாரு நான் சொல்கிறேன்னு நினச்சிக்காதான், உனக்கு மனசுக்கு பிடிச்சிச்சின்னா அதை நீ எடுத்துக்க, யாருக்காகவும் எல்லார்கிட்டேயும் வந்து இது பிடிச்சிருக்கா அது பிடிச்சிருக்கான்னு கேட்டால் எல்லோரும் உன்னை குழப்பி விட்ருவாங்க, அப்புறம் எது எடுக்க முடியுங்கிறதே தெரியாமல் போயிடும், நல்லா யோசிச்சுக்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னோன்னே இங்கே இப்போ கார்த்திக் வந்து சொல்கிறாங்க, ஏங்க அவங்களுக்கு பிடிச்சதை அவங்க எடுக்கட்டும் அப்படின்னு, இதில் எதுக்கு நீங்கள் தலையிடுறீங்க அப்படின்னு சொன்னோன்னே, இங்கே பாருப்பா இந்த வீட்டு மாப்பிள்ளையா நான் இது கூட சொல்லக்கூடாதா அப்படிங்கிறப்ப, அதெல்லாம் சொல்லக்கூடாது, அவங்களுக்கு விருப்பம் இருந்தால் அவங்களுக்குள்ளே மட்டும் இப்போ வந்து பேசிக்கிறாங்கல்ல, ரேவதி இது எடுத்துக்கோ இது பிடிக்கலன்னு அவங்களுக்குள்ளே ஆயிரம் வந்து குழப்பி குழப்பி வந்து பார்த்துக்கிட்டும் பேசிக்கிட்டும் கடைசியில் வந்து ரேவதி தான் அவங்களுக்கு பிடிச்ச புடவையை வந்து எடுத்துக்க போகிறாங்க, அதை விட்டுட்டு நீ வந்து நம்ம வந்து ஒதுங்கி இருக்கிறது தான் சிறந்தது அப்படிங்கிற மாதிரி வந்து இந்த பக்கம் சொன்னோன்னே, சரிப்பா நான் எதுவும் சொல்லலை அப்படிங்கிறாங்க. இந்த பக்கம் சந்திரகலா கிட்ட வந்து கேட்குறாங்க, இந்த மாதிரி எது பிடிச்சிருக்கு அப்படின்னு கேட்டோன்னே, இல்லை நீ எடுத்திருக்க ரெண்டு புடவையும் சுமாராக தான் இருக்குது, பட் இருந்தாலும் இன்னொன்று கொஞ்சம் வேறு ஏதாவது இருக்கான்னு பாரு, இந்த கலர் பார்டர் நல்லாயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு தங்கச்சிங்களும் ஒவ்வொன்று எடுத்து காட்டினோன்னே இந்த பக்கம் ரேவதிக்கு வந்து எது எடுக்கிறதுனே தெரியாமல் வந்து குழம்பிக்கிட்டு இருக்காங்க. இதுக்கு தான் வந்து சொன்னேன், பாத்தியா ரேவதி வந்து குழப்பிக்கிட்டா அப்படின்னு கார்த்திகிட்ட வந்து சொன்னோன்னே, பரவாயில்ல குழம்பட்டும், ஒரு பிரச்சனையும் இல்லை, நானா அவங்களுக்குள்ளே வந்து பொண்ணுங்களுக்குள்ளே வந்து ஆயிரம் பேசிப்பாங்க புடவையை பற்றி, இது இப்படியே பேசிக்கிட்டு தான் எனக்கு வேலைக்கு ஆகாது, இவங்க இன்றைக்கி எடுத்து முடிக்க போகிறது மாதிரி எனக்கு தெரியல அப்படின்னு மயில் வாங்கணும்னு சொல்லிட்டு நான் போய் முதல்ல வந்து ஒரு சர்பத்து வந்து போய் சாப்பிட்டுட்டு வரேன், மாமா நீங்கள் வரீங்களா அப்படின்னு வந்து கேட்டோன்னே, இல்லை இல்லை நான்லாம் ஒன்றும் எங்கேயும் வர்றதா இல்லை, நீங்களே வந்து போய் சாப்பிட்டுக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் சொல்கிறாங்க. அப்போ தான் கரெக்டாக வந்து ரேவதி வந்து யோசிக்கிறாங்க, ஒரு புடவை எடுத்து வச்சுட்டு இது நல்லா இருக்க அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறத கார்த்தி வந்து அப்படியே பார்க்குற மாதிரி காட்டி அதிரடியாக எபிசோடை வந்து முடிச்சிட்டாங்க.